தோல்வி இழையென நினைத்தான் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மீதிக்கலாமா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா தோல்வி நிலைய நினைக்கலாமா வீடியு கிள்ளை தூரம் விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம் உன் நம் முழுவதும் வீரம் உரிமையை இழந்தோ உடமையை இழந்தோ உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா யுத்தங்கள் தோன்றட்டும் இரத்தங்கள் சிந்தட்டும் பாதை மாற ரத்தத்தின் வெப்பத்தில் வேகட்டும் கொள்கை சாகலாமா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலாம் உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்து கடவை மறக்கலாமா ரத்தங்கள் சிந்தட்டும் யுத்தங்கள் தோன்றட்டும் பாதை மாறலாம் ரத்தின்ப்பத்தில் ங்கள் கட்டும் பொ சாகலா உரிமையை இழந்தோ உடமை உணர்வை இழக்கலா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலா ஒப்பச்ச தலைவன் பெருமாவீரன் பிரபாகரன் அவர்கள் சுமந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகளே புரட்சி எப்போதும் வெல்லும் நமது வெற்றி நாளையதை சொல்லும் இம்முறையும் எவரோடும் கூட்டணி சேராது தனித்தே நாம் தமிழர் கட்சி களத்திலே நிற்க இருக்கிறது